கர்த்தரை மகிமைப்படுத்த ஸ்தோத்தரிக்க நாம் நினைவு கூற வேண்டும். நாம் நினைவு கூறவில்லை என்ன சொல்லலாம், கர்த்தர் நினைவு கூறுகிற பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஏன் திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்கள்? அவர்களுக்கு அவர்களுக்கு புரிய வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், சரியான வழியிலே ஓட வேண்டும், அவருடைய திங்கிங் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம் இல்லையா? அப்படித்தானே தன்னுடைய தகப்பனும். அவர் நாம் அவரை நினைக்க வேண்டும், அவருடைய செயல்களை, அவருடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய சிந்தையில் அவர் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புவது இயற்கையான காரியம். அப்படி மறக்கும் பொழுது பார் அப்படின்னு சொல்லி தன்னை அவர் காண்பித்து கொடுப்பது உண்டு. யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், யாத்திராகமம் பன்னெண்டு பதினான்கு, அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது, அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக, அதை உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக ஆசரிக்க கடவீர்கள் என்று சொல்லி ஒரு நாளை குறித்து பேசுகிறார். இப்ப நம்ம எல்லாம் குறிப்பிட்ட நாள்ல இந்த நாள்ல அந்த நாளை கண்டுபிடிச்சு அதை பண்டிகையா வைத்துக்கணுமா? அப்படி அல்ல. ஆண்டவர் அதை நியமிக்க சொல்லுகிறார் என்று சொன்னால், அதை ஆசரிக்க சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த நாளை விசேஷித்துக் கொள்ள சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த நாள் ரொம்ப விசேஷமானது அப்படியா அர்த்தம் அல்ல. அந்த நாளில நான் உனக்கு செய்ததான காரியத்தை நீ மறக்க கூடாது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நாம இந்த நாளை நாட்களை விசேஷித்துக் கொள்வது உண்டு. நம்முடைய ஜென்ம நாளை, பிறந்த நாட்களை நாம் கொண்டாடுவது உண்டு, தவறு கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு நோக்கம் காணப்பட வேண்டும். என்ன நோக்கமா இருக்கணும்? அந்த நாள் ஏன் விசேஷம்? ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஜென்ம நாள் விசேஷம்தான். ஆனால் அந்த நாளை நினைக்கிறதற்கு என்ன காரணம் காணப்படுகிறது? இந்த நாள் ஆண்டவர் எனக்கு ஜீவனை தந்து இந்த உலகத்தில் என்னை பிரவேசிக்க செய்தார். ஒவ்வொரு வருடமும் என்னை அவர் காத்து வருகிறார். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தபோது என் ஜீவனை காத்தார். எனக்கு அவர் போதுமானவராயிருந்தார். ஒரு வருடத்தை அவர் அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி அவரை நினைப்பதற்காக, அவரை மகிமைப்படுத்துவதற்கு, ஸ்தோத்தரிப்பதற்காக அந்த நாளை பயன்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாய் அந்த நாள் விசேஷமான நாள் தானே. நீங்க இந்த உலகத்துல, நான் இந்த உலகத்துல பிரவேசித்த நாள், ஆண்டவர் நம்மை கொண்டு வந்ததான நாள், அதற்கு ஒரு நோக்கம் உண்டு அல்லவா? அப்ப அதன் அடிப்படையில அந்த நாளை விசேஷித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நல்லதுதான். அல்லது பெரிய ஒரு பார்ட்டிக்காக, சந்தோஷத்துக்காக, பெருமைக்காக அல்ல. அப்ப ஆண்டவர் இந்த இடத்துலயும் பண்டிகை என்று சொல்லி ஒரு நாளை குறிக்கும் போது, அந்த நாளில ஒரு காரியம் உனக்கு நடந்தது, அதை நீ நினைக்க வேண்டும் என்பதற்காக அந்த நாளை குறித்து ஆண்டவர் பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரோமர் பதினான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். இன்றையும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான். அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன். ஒருத்தனுக்கு ஒரு நாள் ரொம்ப ஸ்பெஷலு, இன்னொருத்தனுக்கு எல்லா நாளும் ஸ்பெஷலு. எல்லா நாளும் ஆண்டவர் உண்டாக்கின நாள் தானே. ஆனா வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவன் அவன் தன்னுடைய உள்ளத்துல நிச்சயப்படுத்தி கொள்ள கடவன், அல்லது தெளிவா இருக்க கடவன். ஒரு நாள் விசேஷம்னா என்னதுக்காக இது விசேஷம்?
அப்படி என்று சொல்லி அவன் புரிந்தவனாய் காணப்படணும். அது ஆண்டவருக்கு மகிமையை கொடுக்கிறதுக்காய் காணப்பட வேண்டும். அல்லவென்று சொன்னால் எல்லா நாளும் ஒண்ணுதான், எல்லா நாளும் என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், காக்கிறார், இந்த ஒவ்வொரு நாளும் நான் உண்டாக்கினது கலிகூறு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறபடினால் நான் எல்லா நாளும் எனக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லுகிறேன் என்று சொன்னால் அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. அதுலேயும் தெளிவு வேண்டும். இன்னொரு காரியத்தை விசேஷம்னா அதுலேயும் தெளிவு வேண்டும். அப்ப எதை செய்தாலும் மற்றவன் செய்யறான், ஊரார் செய்கிறார்கள், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க செய்யறாங்க என்று சொல்லி ஓடுகிறவர்கள் அல்ல தேவ பிள்ளைகள். எதை செய்தாலும் அதுல ஒரு தெளிவு அவர்களுக்கு வேண்டும். மனப்பூர்வமாய் அந்த காரியத்தை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, முழு மனதில முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன். சந்தேகத்தோடு கூட செய்யக்கூடாது. நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான். பிறந்த நாளை கொண்டாடுறீங்கன்னா கர்த்தருக்காக கொண்டாடுறீங்க. கர்த்தர் இல்லைன்னா பூமியில வந்திருக்க மாட்டோம். கர்த்தர் இல்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய ஜீவ நாட்கள் இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்காது இல்லையா? அப்ப அந்த நாளா இருந்தா கூட அது கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிற நாளாய் அது இருக்கிறது. நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான். புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடியால் கர்த்தருக்கென்று புசிக்கிறான். புசியாதிருக்கிறவனும் கர்த்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லு செலுத்துகிறான். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. எல்லாம் உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த காரியத்தை செய்ய வேண்டும். புசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எத்தனையோ பேர் ஆகாரம் இல்லாம இருக்கிறாங்க, அல்லது ஆகாரம் பிளண்டியா இருந்தா கூட சாப்பிட முடியாத நிலையில இருக்கிறவர்கள் உண்டு. ஆனால் ஆகாரத்தை கொடுத்திருக்கிறார், சாப்பிடுவதற்கான கிருபைகளை கொடுத்திருக்கிறார், அது உள்ள போனா டைஜஸ்ட் ஆகிறதுக்கான கிருபைகளை கொடுத்திருக்கிறார், அது எனர்ஜியா மாறுறதுக்கு, அதற்கு பின்ன நமக்கு பலன் கிடைக்கிறதுக்கு எல்லாம் ஆண்டவர் கூட எவ்வளவோ காரியங்கள் இதுல அடங்கி இருக்குது இல்லையா? அப்ப அதற்கு நன்றியோடு கூட நம்ம ஆண்டவர் சமூகத்துல காணப்படுறோமா? அதனால அவர் சொல்றார், புசிக்கிறவன் அதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்தி அவன் புசிக்கிறான் அப்படின்னா ஆண்டவருக்கு என்று செய்யறான். இல்ல வேண்டாம் இதை தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறவனும் கூட பாத்தீங்கன்னா ஆண்டவருக்காக இந்த காரியத்தை செய்கிறான் என்று சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வசனம் சொல்லுகிறது. சரி, ஏன் கர்த்தர் அடுத்தது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏன் என்று சொல்லி கேட்பீர்கள், கர்த்தர் நம் தேவன் என்று அறிந்திருக்க. எதற்கு நினைவுபடுத்துகிறார் அல்லது நினைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்? எதை நினைவு கூற வேண்டும் என்று சொல்லுகிறார்? திரும்ப திரும்ப நம்முடைய பாவங்களை அல்ல, நாம் ஓடின பொல்லாத வழிகளை அல்ல, எதை நினைவு கூற வேண்டுமா? முக்கியமாக அதை தான் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்று, அவரை மகிமைப்படுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அதற்காக இன்னொரு காரியம், கர்த்தர் நம் தேவன் என்று அறிந்திருப்பதற்காக அவரை நாம நினைவு கூற வேண்டும். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், லேவி இருபத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து, அவர்களுடைய தேவனாய் இருக்கும்படிக்கு நான் புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்படச் செய்து அவர்களுடைய முன்னோர்களோடு நான் பண்ணின உடன்படிக்கை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன், நான் கர்த்தர் என்று சொல் என்றார். முன்னாடி பார்த்தோம், அவர் நினைவு கூறுகிறதுனா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரு, is going to do something immediately அப்படி என்று சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப இந்த இடத்துலையும் பாருங்க, எதற்காக நான் நினைவு கூறுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தேன்னு சொல்றவர் அதற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார். என்னவா, அவர்களுக்கு தேவனாய் இருக்கும்படிக்கு நான் புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்படச் செய்து அவர்களுடைய முன்னோர்களோட நான் பண்ணின உடன்படிக்கை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன், நான் கர்த்தர் என்று சொல் என்றார். எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்க. அது அவர்களுக்கு தானே. அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்து ஒரு தேசத்தை கொடுத்தார், அவங்கள பத்தி சொல்றார். இப்ப நம்மை மாத்திரம் எங்கிருந்து எடுத்தார்? இந்த உலகத்தின் பிடியிலிருந்து, அந்தகாரத்திலிருந்து, பிசாசனுடைய கரத்திலிருந்து ஆண்டவர் பிடுங்கி எடுத்தது மிகவும் அற்புதமும் அதிசயமான ஒரு காரியம் நம்முடைய ரட்சிப்பு. அப்ப நம்ம எதுக்கு தான் எடுத்தாராம்? இந்த வசனம் சொல்லுகிறது, நான் அவர்கள் தேவனாய் இருக்கும்படி, நான் அவர்கள் தேவன் என்று சொல், அவர்கள் நான் தேவனாய் இருக்கிறேன், நான் கர்த்தர் என்று சொல். ரட்சிக்கப்பட்டவங்கள்ட்ட காரணமே நான் அவர்கள் தேவனாய் இருக்கணும். அவனுக்கு தெரியல, ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்கு தெரியல, யார் வந்து தன்னுடைய தேவன் என்று தெரியல. அவன்கிட்ட சொல்லு, கர்த்தர் சொல்றார், நான் கர்த்தர், நான் அவனுக்கு தேவனாய் இருக்கும்படியே அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அடுத்தது, ஏன் நினைவு கூற வேண்டும்? ஜீவனோடு இருப்பதினால் நினைவு கூற வேண்டும். நாம் ஜீவனோடு இருப்பதினால் அவரை நினைவு கூற வேண்டும். எனக்கு அடிக்கடி தோன்றுகிறது உண்டு, ஆராதனை எதுக்காக ஆராதிக்க வேண்டும்? அப்படி முதலாவது ஆராதிக்கணுன்ற எண்ணம் எதற்காக வர வேண்டும் சொன்னால், அதிகமாக எனக்கு தோன்றுகிற காரியம் இது, நமக்கு ஜீவனோடு இருக்கிறோமே, அதற்காக நம்ம ஆராதிக்க வேண்டும். வேற பல காரியங்களை நம்ம யோசித்து பார்க்க வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, அவர் அதற்கு பாத்திரராய் இருக்கிறபடினால, he is worthy for that. உங்களுடைய துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் உங்களுடைய ஆராதனைகளையும் உங்களுடைய கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்ள அவர் பாத்திரராய் இருக்கிறபடினால அவரால் உண்டாக்கப்பட்ட மனுஷனும் மனுஷியும் அதை செய்ய வேண்டும் என்பது உண்மை. எனக்கு அடிக்கடி தோணும், ஜீவன் இருக்கே, அதற்காகவே நம்ம ஆராதிக்க வேண்டாமா? இன்னும் நம்மெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல், நித்திய ஜீவனை வேற ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. இந்த ஜீவன் இதோட முடிஞ்சிடல உனக்கு, உன்னுடைய ஜீவன் நித்திய ஜீவனாய் காணப்படுது, அது எனக்குள் மறைந்திருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதை விட என்ன வேணும் அவரை துதிப்பதற்கு அல்லது அவரை நினைவு கூர்வதற்கு என்று சொல்லி எனக்கு தோன்றுவது உண்டு. சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இப்படியா நம்ம வாசிக்கிறோம். நிறைய வசனங்கள் காணப்படுது. நாசியிலே சுவாசம் உள்ளவன் அவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும்.
சங்கீதம் ஆறு ஐந்து வாசிக்கலாம். மரணத்தில் உம்மை நினைவு கூர்வதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? மரணத்துல அவரை நினைவு கூற முடியுமா? ஒரு மனுஷன் மர மரணித்து போயிட்டான், அல்லது அவன் ஜீவன் போய்விட்டது என்று சொன்னால் அவனை எழுந்து ஆண்டவரை துதிடான்னு சொல்ல முடியுமா? அல்லது அவனுடைய சிந்தைக்குள்ளதான் ஆண்டவரை துதிக்கிறது என்று சொல்லி காணப்படுமா? அவன் ஒரு நித்திரையான ஒரு நிலைக்கு அவன் போய்விட்டான் அல்லவா? இந்த வசனம் கேட்கிறது, மரணத்தில் உம்மை நினைவு கூர்வது இல்லை அப்படின்னு சொன்னால் ஜீவனோடு இருக்கிற ஒவ்வொருவரும் இன்னும் ஆவி போலையா வெளியில ஆது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவரை நினைவு கூர்ந்து துதிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாதாளத்தில் உம்மை ஒருவன் துதிப்பதில்லை. அப்ப எப்ப துதிக்கணும்? இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிற நாளெல்லாம் நம்ம துதிக்க வேண்டும். சங்கீதக்காரன் இப்படியா சொல்கிறான் ஒரு இடத்துல, நான் கர்த்தரை எக்காலத்தில் நான் கர்த்தரை துதிப்பேன், ஒரு துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். ஆச்சரியமா இருக்கு, வேணா பைத்தியக்காரனா எப்போதும் வாயில துதி இருக்குமா? ஆண்டவரை குறித்த நினைவு இருக்கும்பொழுது தானா துதி காணப்படும். அது வாயால சொன்னாலும் சரி, இருதயத்துக்குள்ளார அந்த துதி காணப்பட்டாலும் சரி, அவன் சொல்லுகிறான் எப்பொழுதும் அவருடைய துதி இருக்கும், என் வாயில் இருக்கும், எப்போதும் எக்காலத்திலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுகிற வார்த்தை உண்டல்லவா? என்று சொன்னால் ஜீவனோடு நாம் இருக்கிறதற்காகவே நாம் அவரை துதிக்க வேண்டும். ஜீவன் உள்ளவன் அவரை துதிப்பான். துதிக்கல, துதிக்கல எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரல அப்படின்னு சொன்னா தேவ கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இது எப்படி வசனம் எப்படி சொல்லுது, ஜீவன் இருந்தாலே துதிக்கணும்னு சொல்லுது, நானும் நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கிறேன், ரட்சிப்பை பெற்றவன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறேன், துதி வரமாட்டேன், எங்க ஆண்டவரே குழப்பம், உம்முடைய வசனத்திலா என்னிடத்திலா? உடனே நமக்கே தெரியும், ஆண்டவர் பேசுவானா நமக்கே தெரியும், ஆண்டவரே என்னிடத்துல தான் குழப்பம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்துருவோம் இல்லையா? யோசிக்கணும். ஆண்டவர் ஏன் நினைவு கூற சொல்லுகிறார்? யோசித்துப்பார். ஏன் உன்னால முடியல? ஏன் உன்னா என்னை வந்து நினைக்க உன்னால முடியல? ஆனபடினால் துதிக்க உன்னால முடியல. ஆண்டவர் சொல்றாரு, நினைவு கூர்ந்து பார், அவரை நினைவு கூர்ந்து பார், நீர் ஜீவனோடு இருக்கிறதை நினைத்துக்கொள், நீ அவரை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் ஆரம்பித்து விடுவாய். அடுத்தது எதற்காக, என்ன காரணம் என்று சொன்னால் எதற்காக துதிக்கும்? அவர் மீட்டுக் கொண்டதை நினைத்து துதிக்க வேண்டும். நம்ம பார்த்தோம், திரும்ப இன்னொரு வார்த்தையை பார்க்கலாம். அவர் கட்டளைகளின் நோக்கம் கூட அவரை நினைவு கூறும்படி என்பதாய் இந்த வார்த்தை சொல்கிறது. உபாகமம் பதினைந்து பதினைந்து வாசிக்கலாம். உபாகமம் பதினைந்து பதினைந்து, நீ எகிப்து தேசத்தில் அடிமையாய் இருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவு கூற கடுவாய். ஆகையால் நான் இன்று இந்த காரியத்தை உனக்கு கட்டளையிடுகிறேன் அப்படி சொல்றார். இப்போ அவரு கட்டளையிடுறதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இவரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான God. இவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சும்மா இருக்க மாட்டேன்றார், என் இஷ்டத்துக்கு ஓட விட மாட்டேன்றார், இதை செய்யுன்றார், இதை செய்யக்கூடாது. அப்ப ஆண்டவர் கொடுக்குற கட்டளையில கூட ஒரு காரியம் காணப்படுது. என்ன தெரியுமா?
அதையெல்லாம் யோசிக்கும் போது நீ அவரை நினைவு கூற வேண்டும். எதற்காக உனக்கு கட்டளைகளை கொடுக்கிறார்? இதை செய் என்கிறார், இதை செய்யாதே என்கிறார். உன்னோடு கூட எதற்காய் பேசுகிறார்? எதற்காய் பிரசங்கம் உன்னை நோக்கி கடந்து வருகிறது? யோசிக்க வேண்டும். அது ஒருவேளை கட்டளையைப் போல, ஆலோசனையைப் போல, உன்னை கடிந்து கொள்ளுகிறதை போல காணப்பட்டால் கூட ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்றாரு. எதற்காக என்று சொன்னால், உன்னை மீட்டு கொண்டதை நீ நினைக்க வேண்டும். மீட்டு கொண்டதை நாம் நினையாதிருப்போம் என்று சொன்னால், அதை ஒரு அற்ப காரியமாய் நினைப்போம் என்று சொன்னால், நம்ம ஆண்டவரை அற்பமாய் நினைக்கிறோம், அசட்டை செய்கிறோம். அவருடைய அந்த செயலை, கிரியையை, எவ்வளவு பெரிய கிரியை அவர் சிலுவையிலே செய்தது, அவர் கீழே இறங்கி வந்ததே மிகப்பெரிய காரியம். அது எனக்காக உங்களுக்காக அப்படின்பது மிக மிக பெரிய காரியம் இல்லையா? அப்ப அவருடைய கிரியையை, செயல்களை, அவருடைய பாடுகளை அசட்டை செய்கிறோம் என்று ஆகிறது அல்லவா? ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மீட்டதை நீ நினைவு கூறும்படி நான் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன், ஆகையால் கட்டளை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்தது எதை நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால், சிம்பிளா சங்கீதம் நூத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி ஐந்து ஆறு, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறும். முன்னாடியே சொல்லியிருக்கேன் நான், எல்லாத்தையுமே நீங்க நினைவு கூறணும், அவ்வளவுதான். ஆண்டவர் இப்படி அசைஞ்சா பார்க்கணும், அப்படி அசைஞ்சா பார்க்கணும், மெல்லிய சத்தத்தை பேசினா பார்க்கணும், கடிந்து கொண்டாலும் பார்க்கணும், நம்மளை திட்டினா கூட அது சந்தோஷமா, எனக்கு நன்மைக்காக தான் ஆண்டவர் சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்லாம் சொல்லியிருக்கான் உங்களுக்கு. அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது எதை நினைவு கூறுமா? அவர் செய்த அதிசயங்கள், வண்டர்ஸ் அண்ட் மிராக்கிள்ஸ், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செயல்களையும், கர்த்தருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும். ஒரு நியாய தீர்ப்பு ஒரு இடத்துல நடக்குது, ஆண்டவர் நியாய தீர்ப்பை அனுப்புகிறார். உதாரணத்துக்கு நோவான் காலத்துல பூமி அழிக்கப்பட்டது, அப்படியே சோதோம் கொமோரா பட்டணத்தை ஆண்டவர் அழித்தார். ஒரு தேசத்தை திடீர்னு அழின்னு சொல்றார் ஆண்டவர். அந்த நாட்களில யோசிக்கணும், ஏன் இதை செய்தார்? அந்த செயல்களில மூலமாய் ஆண்டவர் என்ன காண்பித்து கொடுக்கிறார் இந்த நாளிலே வாழ்கிற எனக்கு அப்படி என்று சொல்லி அதை நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.